பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நிறைவேற்றுவாய். Ask the Lord to bless your plans and you will be successful in carrying them out. நீதிமொழிகள் அதிகாரம் 16 வசனம் 3. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றனர். அவர்களின் எதிர்காலத்தை குறித்து ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கின்றனர். அதேபோல் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்வில் தங்களுக்கு அல்லது மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்து கவலைப்பட்டு கலங்கிக் கொண்டிருக்கின்றனர். கலங்காதீர்கள். அந்த கவலையை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்படைத்து விடுங்கள். அவர் உங்கள் உள்ளத்தின் திட்டங்களை, செயல்களை வெற்றி பெற செய்வார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அம்மா உந்தன் அன்பினிலே அருள்வாய் எமக்கு அடைக்கலமே. அம்மா உந்தன் அன்பினிலே அருள்வாய் எமக்கு அடைக்கலமே. இறைவன் படைத்த எழிலே இயேசுவை தந்த முகிலே. இறைவன் படைத்த எழிலே இயேசுவை தந்த முகிலே. தூய்மை பொழியும் நிலவே துணையே வாழ்வில் நீயே. அம்மா உந்தன் அன்பினிலே அருள்வாய் எமக்கு அடைக்கலமே. புவியோர் எங்கள் புகழே புனிதம் பொங்கும் அழகே. புவியோர் எங்கள் புகழே புனிதம் பொங்கும் அழகே. உம்மகன் புதிய உறவில் எம்மையும் அறிய செய்வாய். அம்மா உந்தன் அன்பினிலே அருள்வாய் எமக்கு அடைக்கலமே. அம்மா உந்தன் அன்பினிலே அருள்வாய் எமக்கு அடைக்கலமே.